என் பேர் பார்த்தீங்கன்னா, என் பேர் மணிகண்டன். எனக்கு வந்துட்டு நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்தில் வண்டஞ்சநகர் கிராமத்தில் இருக்கேன். எனக்கு வந்துட்டு சவுதியில் இருந்துட்டு அதுக்கு பிறகு துபாய் போனேன். துபாய் போனதுக்கு பிறகு எனக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, உடம்புலாம் ரொம்ப இளைச்சி போய் கால் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா நடக்க முடியாத லெவலுக்கு வந்துட்டேன். அதுக்கு பிறகு அவங்களே டிக்கெட் போட்டு என்னை ஊருக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டு போயிட்டு ஊரில் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக் பண்ணேன். உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, எல்லா கோவிலுக்கும் வீட்டில் போயிருந்தாங்க, நான்லாம் போயிட்டு இருந்தேன். ஆனால் எந்த சாமி மேலேயும் எனக்கு வந்துட்டு நம்பிக்கையும் இல்லை, எதுவும் இல்லை, சரியாகவே இல்லை. ஒரு நான் வந்துட்டு இதோட வந்துட்டு ஒரு 3.5 இயர்ஸ், 3 வருஷமாக வந்துட்டு நான் வந்துட்டு இப்படி நடக்க முடியாமல் தான் இருக்கேன். இடையில ரொம்ப ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அதாவது எப்படின்னா, என்னால் சாப்பிட முடியாது, நான் உட்காந்துருக்க முடியாது, நடக்க முடியாது, படுத்த படுக்கையாகவே ஆகிட்டேன். நாகை மாவட்டம் திருக்கோழி வட்டத்தில் கார்குடிங்கிற கிராமத்தில் மகா மாரியம்மன் அண்டு நாகத்தம்மன் ஆலயம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அங்கே போனேன். போகும்போது நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, எந்த சாமியும் இது பண்ணாததுனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. அதனால் வந்துட்டு நான் நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். ஆனால் அங்கே போனதுக்கு பிறகு வந்துட்டு மொதல் நாள் போனேன், அப்போயே நம்பிக்கை வந்துடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு இதுவரையிலும் நான் வந்துட்டு ஒரு 3 வாட்டியுமே வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, என்னை வெளியில் அழைச்சிட்டு வர்றது, குளியாட்டுறதுலாம் எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. என்னால் நடக்க முடியாது. காரில் போகும்போதும் என்னை தூக்கி வச்சு தான் கொண்டு போனாங்க. அங்கே போனதுக்கு பிறகு இப்போ வந்துட்டு ஸ்டிக்கை பிடிச்சிட்டு ஒரு 4 ஸ்டெப்பு 5 ஸ்டெப்பு இதுமாரி வந்துட்டு எழுந்துச்சி நடக்கிறேன். என்னால் நடக்க முடியாமல் இருந்தேன். ரொம்ப ரொம்ப நான் வெக்ஸ் ஆகிட்டேன். இதுக்கு மேலே நமக்கு சரியாக போகிறதில்ல அப்படின்னு. அங்கே போயிட்டு அந்த அம்மாட்ட அருள்வாக்கு கேட்டு அவங்க வந்துட்டு எனக்கு எல்லாம் பண்ணதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கேன். எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப இளைச்சி போய் மறுபடியும் எப்படி சொல்கிறதுனா, உடம்புல நிற்கிறது கூட தெம்பு இல்லாமல் என் கையெல்லாம் வந்துட்டு கை கூட வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இதாகிடுச்சு, கை கூட இதாகாமல். அங்கே போனதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. என்ன ஒன்றுனா ஒரு செலவும் கிடையாது. பார்க்குறதுக்கு 100 ரூபா மட்டும் இது டோக்கன் வாங்கிவாங்க, மற்றபடி எந்த செலவுமே கிடையாது. ஒரே ஒரு முறை வந்துட்டு கோழி அறுத்து சாமி கும்பிட்டு இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது எல்லாருக்கும் நம்புங்க, கண்டிப்பாக ஒரு வாட்டி நம்பிக்கை வச்சு வாங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டு நான் சொல்ல வேண்டியதில்லை, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. எனக்கு வந்துட்டு நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் வண்டுவஞ்சேரிங்கிற கிராமத்துலேருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கான்டாக்ட் நம்பர் கீழே தரேன், நீங்கள் வேணால் நோட் பண்ணிங்க. ஊருக்கே நேராக வந்து விசாரித்தாலும் விசாரிச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுமாரி வந்துட்டு கான்டாக்ட் நம்பர்லேருந்து என் அட்ரஸ்லேருந்து எல்லாத்தையும் நான் கீழே வந்துட்டு இதில் பயோவில் தரேன், நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா?
கோயில் நான் இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. நாகை மாவட்டம் திருக்குவளை வட்டம் கார்குடிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா?
அம்மா ஜகதாரி, அன்பின் பரிபூரி, மண்ணின் மரியாதை, அம்மா நீ சிங்கத்தாயம்மா. அம்மா திரிசூலியே, அம்மா மாகாளியே, காக்கும் பெண்வேலியே, அம்மா நீ தெய்வத்தாயம்மா. கண்ணில் பேரொளி கண்டோமே, கைகள் கூப்பியே நின்றோமே, யாவும் முன்னருள் என்போமே. அம்மா அம்மா அம்மா. தேவ தேவர்கள் எல்லோரும் தேடி தேடியே கண்ணே, தேவரூபிணி நீதானே அம்மா அம்மா அம்மா.